வணக்கம் நண்பகல் ஒரு மணி அளவில் கூட வெயிலின் தாக்கத்தை பொருட்படுத்தாமல் குடி மாரியம்மன் கோவிலுடைய உரிமை மீட்பு போராட்டத்தில் பல்லாயிரக்கணக்கில் திறன் போகக்கூடிய அன்புள்ளம் கொண்ட தேவேந்திர சமுதாயத்தினுடைய தாய்மார்களுக்கும் சகோதரிகளுக்கும் இளைஞர் நண்பர்களுக்கும் பெரியோர்களுக்கும் இருக்கன்குடி கிராமத்திலே இருந்து மட்டுமின்றி தமிழகத்தினுடைய பல்வேறு பகுதிகளிலே இருந்தும் தங்களுடைய சொந்த செலவிலே திரண்டிருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்ள இருக்க இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க போராட்டம் கொஞ்சம் அமைய தெரிந்த அளவிற்கு இதுபோல ஒரு கோயிலுடைய எல்லையை அந்த கோவிலோடு பெயரும் சேர்ந்திருக்கக்கூடிய கோவிலுடைய எல்லையை வேறொரு கிராமத்திற்கோ நகரத்திற்கோ மாவட்டத்திற்கோ மாற்றிய வரலாறு கிடையாது இருக்கன்குடி அருணகம் மாரியம்மன் திருக்கோவில் சர்வே எண்ணெய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு திட்டமிட்டு சிலரால் எப்படியும் இந்த கோவிலை இருக்கன்குடியினுடைய எல்லையிலே இருந்து அபகரித்து தங்களுடைய ஆதிக்கத்தில் கொண்டு வர வேண்டும் என்ற சூழ்ச்சியினுடைய அடிப்படையில் அந்த எல்லை மாற்றப்பட்டிருக்கிறது எனவே அதை மீட்டெடுக்க வேண்டும் என்ற உணர்வோடு இது தங்களுடைய வீட்டினுடைய எல்லையை மாற்றினால் தங்களுடைய சொந்த எல்லையை மாற்றினால் எந்த அளவிற்கு தங்களுக்கு பாதிப்பு ஏற்படுமோ அது போன்ற ஒரு பாதிப்பை உணர்ந்து இன்று பல்லாயிரணக்கில் திறந்துக்கூடிய உங்கள் அனைவருக்கும் முதற்கண் நெஞ்சார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் நம்முடைய தாய்மார்களுக்கும் பெரியோர்களுக்கும் அனைவருக்கும் வைக்கக்கூடிய வேண்டுகோள் ஏதோ இந்த நிகழ்ச்சி இந்த ஒரு போராட்டத்தோடு முடிந்துவிடும் கூட என்று கூட நீங்கள் கருதி கூடாது ஒருவேளை அடுத்த கட்ட போராட்டம் தேவைப்பட்டால் விருதுகர் மாவட்ட தென் தமிழகமே ஸ்தம்பிக்கக்கூடிய மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துவதற்கு நீங்கள் ஆயத்தமாக வேண்டும் இன்று பல்லாயிரக்கணக்கான பேர் திரண்டிருக்கிறார்கள் இதே கூட்டத்தை ஒரு அரசியல் கட்சி கூட்ட வேண்டும் என்று சொன்னால் இன்று குறைந்தது ஒரு ஐந்து கோடி ரூபாயாவது செலவழித்திருக்க வேண்டும் ஆனால் தங்களுடைய வேலையை விட்டுவிட்டு தங்களுடைய வருமானத்தை விட்டுவிட்டு இன்று சுயமாக அனைத்து மக்களும் வந்திருக்கிறது என்று சொன்னாலே எந்த அளவிற்கு இந்த மாரியம்மன் கோவிலுடைய எல்லை மாற்று பிரச்சனை நம்முடைய தாய்மார்கள் ஒவ்வொருவரையும் பாதித்திருக்கிறது என்பதை உணர முடிகிறது நான் கூட இவ்வளவு பெரிய கூட்டம் வருமா என்று எண்ணியிருந்தேன் யோசித்திருக்கிறேன் ஆனால் அதையும் மீறி இன்று பல்லாயிரக்கணக்கிலே கூடியிருக்கிறீர்கள் அதற்காகவும் நான் பாராட்டுகிறேன் அவர்கள் சொன்னது போல மக்களுக்கு இன்று எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கிறது கிராமங்களுக்கு சென்றார்ந்த மக்களுக்கு நூறு நாள் வேலை கூட முறையாக கிடைப்பது கிடையாது அதை கூட குறைத்து விட்டார்கள் வாழ்வாதாரத்துக்கு மிகப்பெரிய சிரமப்படக்கூடிய இந்த வேலையில் அதே போல பல கிராமங்களில் குடிக்க தண்ணீர் கிடையாது பல அடிப்படை வசைகளை கிடையாது அதற்கெல்லாம் போராடுவதை விட்டுவிட்டு இன்று கோயிலுடைய உரிமை மீட்டுக்கு வர வேண்டிய சூழ்நிலையை எதற்காக இந்த அரசாங்கம் உருவாக்கி இருக்கிறது நான் ஒரு கேள்வி கேட்க விரும்புகிறேன் இன்று நீங்கள் இருக்கக்கூடிய மாரியம்மன் கோவிலுடைய எல்லையை வேறொரு கிராமத்துக்கு மாற்ற அனுபவித்தால் நாளை மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலை திருநெல்வேலிக்கு மாற்றுவதற்கு ஒத்துக்கொள்வீர்களா திருச்செந்தூருக்கு மாற்றுவதற்கு ஒத்துக்கொள்வீர்களா திருச்செந்தூர் கோயிலுடைய எல்லையை திருநெல்வேலிக்கு மாற்றுவதற்கு ஒத்துக்கொள்வீர்களா அப்படி என்றால் என்ன நாளை ஆண்டா கோவிலை ராமநுரத்துக்கு மாற்றி விடலாமா அப்படி என்று சொன்னால் ஒரு சர்வேயர் நினைத்தால் இஷ்டம் போல ஒரு கிராமத்தில் ஒரு கோயிலுடைய எல்லையை எங்கு மாற்றி விடலாமா அமைச்சர்கள் எதற்காக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எதற்காக ஆட்சியாளர் நீங்கள் நீங்கள் தான் வந்து ஒரு அமைச்சர் கூட இருக்கலாம் இல்லாமல் போகலாம் சட்டமன்ற உறுப்பினர்கள் இல்லாமல் இருக்கலாம் ஆனால் ஆட்சியாளர் என்று சொல்லக்கூடியவர்கள் நீங்கள் தான் இந்த நிர்வாகத்தை ஒட்டுமொத்தமாக கவனிக்கக்கூடியவர்கள் எப்படி ஒரு சர்வே அல்லது வந்து அரசியல் தூண்டுதல் இருந்தாலும் கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு அரசியல் அழுத்தத்தினுடைய காரணமாக அந்த ஆட்சியில் இருந்தவர்கள் என்னென்னமோ தவறு செய்தார்கள் கொடியமுழுத்தில் நம்முடைய கிராமத்தை சூறையாடினார்கள் அது வெளிப்படையாக தெரிந்தது ஆனால் இது போல வந்து இருக்கக்கூடிய மாரியம்மனுடைய கோயிலை எல்லையை அறியாமல் கிராமத்துக்கு மாற்றிய அந்த வஞ்சகம் தெரிவதற்கு நம்முடைய கிராம மக்களுக்கே பல வருடங்கள் ஆகிவிட்டது இதை புரிந்த பிறகாவரது மாவட்ட ஆட்சியர் அவர்கள் அல்லது அதுக்கு பிறகு ஆட்சிக்கு வந்தவர்கள் தொண்ணூற்றி ஆறாவது வேறு ஆட்சி வந்தது அல்லவா இதுபோல ஒரு வரலாற்று தவறு நடந்திருக்குது இந்த தவறு எங்கே அனுமைத்தால் எல்லா இடங்களிலும் இரு வந்து தொடரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது யாராவது ஒருவன் ஒரு சர்வேயர் நினைத்தால் ஒரு எல்லையை மாற்றலாம் என்று சொன்னால் தமிழ்நாட்டினுடைய நிலைமை என்னவாவது தமிழ்நாட்டில் முக்காயத்துக்கு மேற்பட்ட போரில் இருக்கிறது எல்லா போரிடைய எல்லையும் மாறுமா மாறாதா

இந்த ஆர்ப்பாட்டம் ஒண்ணு இல்லை இங்க நாம் பாட்டுல நம்ம சொந்த செலவில வருகிறோம் ஒரு நியாயமான கோரிக்கையாக கொடி கொடுக்க போகிறோம் அதற்கு ஒரு ஸ்டேஜ் போடுறது கூட அனுமதிக்கல நேற்று நைட்டு நான் மூன்று மணி மூன்றரை மணிக்கு அறியாத மூன்றரை மணிக்கு வந்து நாலு மணி வெளியில் இருந்து பேசி இதுக்கெல்லாம் அவருடைய தயவு தேவைப்படுகிறது இப்படி எல்லாம் காவல்துறை முறையாக தவறாக பயன்படுத்தப்படுகிறது ஆட்சி நிர்வாகம் ஒருவரை பட்சமாக நடக்கிறது ஆனால் இதற்கெல்லாம் சேர்த்து வட்டியும் முதலமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்தில் மாரியம்மன் என்பது சாதாரணமானது அல்ல இந்த மக்கள் அதை உயிராக நேசிக்கிறார் மாரியம்மனை உயிராக நேசிக்கிறார் மாரியம்மன் தான் தங்களை காப்பாற்றுகிறது காப்பாற்றுவதற்காகத்தான் இருக்கக்கூடிய மாரியம்மன் தோன்றியது என்று இந்த மக்கள் கருதுகிறார் அது மட்டுமல்ல இங்க சாதியை கடந்து மதத்தை கடந்து பல பேர் மொழியை கிடந்து எல்லா சமுதாயத்தை சார்ந்தவர்களும் இருக்கக்கூடிய கோவிலுக்கு நடந்து செல்கிறார்கள் ஒரு காலத்துல திருச்செந்தூருக்கு போவது கூட குறைந்திருக்கிறது பதனைக்கு போவது கூட குறைந்திருக்கிறது என்று அமாவாசை என்று பௌர்ணமி என்று வாய்ப்பு என்று பல்லாயிரக்கணக்கான பேர் தன் நேற்று செலுத்துவதற்காக போகிறார்கள் அந்த கோயில் அமைதியா இருக்கணுமா இல்லையா மக்கள் இதை எதுக்காக போறாங்க தன்னுடைய கஷ்டங்கள் தீர வேண்டும் என்பதற்காக கோவிலுக்கு போறாங்க அந்த கோவிலுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை என்ன இருந்தது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திராவிட மாடல் ஆட்சி தமிழ்நாட்டினுடைய இந்து அடையாளங்கள் தமிழ் அடையாளங்களாக அழிக்கிறது முடிவோட தான் நீங்க இது மாதிரி பண்றீங்க அப்படியெல்லாம் வந்து அதை விட்டு அந்த கோயிலை உருவாக்குவதற்கு தலைப்புராணம் என்ன சொல்லுது அங்கே வந்து சமுதாயத்தை ஒரு பெண்மணி வந்து சாணமில்ல சென்றார் அந்த கோடையை தூக்கினார் வழக்கமாக வந்து வேறு இடத்துல இருந்த பொழுது எளிதாக தூக்கப்படுது அந்த இடத்துல மாரியம்மன் கோவில் இருக்கக்கூடிய சாணத்தை தூக்க முடியவில்லை பெரியவர்களை அழைத்து தூக்க சொல்வார்கள் கீழே பார்த்தால் அங்கே வந்து ஒரு அம்மன் இருக்கிறது இருந்திருக்கிறது இதுதான் வந்து இருக்கக்கூடிய வரலாற்றினுடைய அம்மனுடைய வரலாற்று எனவே அந்த அம்மனை கண்டுபிடித்தவர் தேவந்த சமுதாயத்தினுடைய பெண்மணி என்னுடைய கிராம தேவதை இந்த தேவதையை நடந்து சென்று வணங்குகிறார்கள் நேற்றுக்கு தங்களுடைய முடியை அத்மார்கள் ஆடு மாடு வீட்டுகளால் ஆடுகளை வீட்டுகிறார்கள் இப்படியெல்லாம் ப அது தங்கள் ஒவ்வொருவரும் தங்களுக்கு புகுந்த வகையில் நேற்று கடனை செலுத்த தங்கள் நகை தங்க நகைகளை போட வெள்ளி நகரை போடுகிறாங்க இப்படியெல்லாம் அந்த கோயில் அந்த மாரியம்மன் கோயிலில் பிரசித்தி பெருக விரைந்த பொழுது அந்த கோயில் நிறைய கோயிலில் நிறைய சொத்து சேருது அந்த கோயிலனுடைய சொத்துக்களை அபதரிக்க வேண்டுங்கிறதுதான் அந்த எல்லை பிரச்சனை உத அவங்களுக்கு பக்தியனுடைய அடிப்படையில ஒரு கிராமத்துல இருந்து ஒரு நோய் மாத்தலை இந்த கோயில் முதல்ல வந்து சிறுசா இருந்தது வருமானம் வர ஆரம்பிக்குது பெருசா வருது அந்த கோயிலை பஞ்சாயத்தை மாத்திட்டு அந்த கோயிலில் ஒரு கூடிய அத்தனை சொத்துக்களையும் கொள்ளையடிக்கலாம் அபகரிக்கலாம் என்ற தீயணையற்றத்தோடுவான அவர் எல்லையை மாற்றியிருக்கார் அந்த சா அந்த கடவுளை வளர்க்கலாம் அந்த கோயில பிரசித்தி பெற்றதா கிடையாது அவர்கள் ஒரு காலத்திலும் எந்த கோயிலையும் பிரசித்தி பெற்றது கிடையாது ஒரு கோவில் யாராவது வந்து உருவாக்குவார்கள் அதை வளர்ப்பார்கள் வளர்த்தவர்கள் போய்த்தான் அபகரித்துக் கொள்வார்களே தவிர அவர்களாக ஒரு ஒன்றை கூட உருவாக்கி இரண்டாயிரத்தி இரண்டாயிரம் இரண்டாயிரத்தி ஒன்றுல நான் சாத்தூர் நிகழ்ச்சிக்காக வந்த போது இருக்கங்குடி சார்ந்த ஊர் தலைவர்கள் என்னிடத்திலே வந்து சொன்னார் நான் உடனடியாக அவர்களுக்கு ஆலோசனைகளை வழங்கி

நான் கூட அன்று வேறு நிகழ்ச்சிக்காகத்தான் இருக்குடி சென்றேன் அந்த இருக்கொடி கோவிலை பார்க்கின்ற பொழுது ரொம்ப மனசுக்கு கஷ்டமா இருக்கு எந்த மயானத்தை உள்ள கொண்டு வைக்க முடியும் இதுக்கெல்லாம் ஏதாவது ஒரு வந்து அருணத்துறை இருக்கு இல்லையா வந்து அருணத்துறையில சில வழிமுறை இல்லையா அதுல கொண்டு போய் நூத்தி முப்பது கோடி ரூபாய் மதிப்புள்ள கட்டடங்களை கட்டி யாராவது போவாங்களா

இருக்கருமுடி மாரியம்மன் கோயிலுக்கு இந்த அநீதி இழைக்கணும் மாரியம்மன் பரம்பரை அரங்காவலர்கள் என்று ஒரு குறிப்பிட்ட சாதியை மட்டுமே வைத்திருக்கிறார்கள் தமிழ்நாட்டில் எத்தனையோ சட்டங்கள் வந்துருச்சு எல்லா கோயிலும் எல்லோரும் வழிபடலாம் இந்த பரம்பரை அறங்காளர் சட்டம் மாற்றப்பட்டிருக்குது ஏன் தமிழ்நாட்டுல எல்லா கோவிலுக்கும் பொருந்தக்கூடிய சட்டம் இருக்கும் கோவிலுக்கு ஏன் பொருந்த மாட்டேங்குது ஏன் ராமூர்த்தி அவங்களுடைய குழுவினர் மட்டுமே தொடர்ந்து ஆறு பேர் இருந்தவங்க பன்னெண்டு பேர் இன்னைக்கு ஐம்பத்தி நாலு ஆறு ஐநூத்தி நாற்பது பேர் ஆயிட்டாங்க எப்படி வந்து இந்த அரசாங்கம் அனுமதிக்குது அப்ப ஏதோ நம்ம இடத்துல வந்து நம்முடைய தேவங்களோட மக்கள் அந்த பகுதிக்கூடிய மக்களை வந்து எளிதாக அவர்கள் கணக்கிட்டு தெரிகிறது நிச்சயமாக இந்த கூட்டம் குறிப்பிட்ட சம்பந்தப்பட்டவர்களுக்கு அனைவருக்கும் செய்தி போயிருக்கும் என்று கருதுகிறேன் இந்த குரல் நிச்சயமாக சென்னை கோட்டை வரையிலும் போயிருக்கும் எல்லாம் நடப்பது தவறு நடக்கிறது கோயில் பூசா வெளியிருந்து பூசை செய்வதற்காக அழைத்து வரப்பட்டவன் கோயிலுக்கு எப்படி முழுமையாக சொந்த கொண்டாட முடியும் தன்னுடைய பூர்வீகக்கூடி மக்கள் இருக்கக்கூடிய தேவேந்திரோட வேளாளர்கள் அப்புறம் தேவேந்திரோட வேளாளர் என்று அழைக்கப்படுகின்ற சமுதாயத்துக்கு ஒரு கோவில் ஒரு முக்கியத்துவம் அந்த நாட்டாமைகளுக்கு அந்த ஊர் தலைவர்களுக்கு ஒரு சும்மா ஒரு உருமால ஒரு கட்டிவிட்டு அவங்களை முன்னாடி கூட்டிட்டு போய் கொடுக்கிற அந்த மரியாதையும் கூட நீ கோர்ட்ல போட்டு அவ புடுங்குறீன்னு சொன்னா எவ்வளவு வஞ்சகம் இருக்கிறது எவ்வளவு வஞ்சகம் மனசுல இருக்கிறது இதெல்லாம் கடந்த கால நடவடிக்கைலாம் இனிமேல் ஒரு காலத்திலும் நடக்காது என்ற காய்ச்சல் கேட்கும் இனி நடக்காது இது ஒரு சாம்பிள் அடையாளத்துக்காக இந்த கூட்டம் அறுவடை ஒரு லட்சம் பேரை கூட்டம்னு பத்து லட்சம் பேரை கூட்ட வேண்டும் வந்தாலும் நான் நிச்சயமா அதை கூட்டத்தில் கூட்டம் என்று வருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து எழு தொண்ணூத்தி ஆறு தொண்ணூத்தி ஏழு எப்படி தமிழகத்துல நாளை அழைப்பு கொடுத்தால் தமிழ்நாடு ஸ்தம்பிக்குமோ அது போல இருக்கக்கூடிய மாரியம்மன் கோயிலை மீட்டெடுப்பதற்காக அது ஒரு வாரமோ ஒரு மாதமோ ஒரு வருடமோ ஸ்தம்பிக்கூடிய போராட்டம் என்றாலும் கூட அதை நடத்துவதற்கு புதிய தமிழகம் தயாராக இருக்கிறது என்பதை நேரத்தில் சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன் அதனால வந்து தேவையில்லாமல் இதை வந்து இரண்டு கிராம மக்களுடைய பிரச்சனை இரண்டு சாதி பிரச்சனையாக இந்த அரசு ஆக்கக்கூடாது ஆக்கக்கூடாது நாங்கள் என்றும் ஏற்கனவே இருந்ததை எங்களுக்கு கொடுங்கள் என்று கேட்கல ஏற்கனவே இருக்கும் குடியான் இருக்கும் குடியில் தான் இருக்கும் குடி மாரியம் இருக்கிறது அந்த எல்லையை வஞ்சகமாக மாற்றி அமைத்ததை தான் நீங்கள் அதை எப்படி செய்யணும் திருப்பி இருக்கும் குடியிலே அந்த எல்லை இருக்கும் கேட்கிறோம் இதுக்கு நீங்க வந்து ஒரு சாதிக்கு வந்து நீங்க பயந்தீங்க அப்படின்னா நாங்களும் உங்களை எப்படி பயப்பட வைக்கணுமோ அது மாதிரி பயப்பட வைக்க முடியும் எங்களிடத்திலேயும் ஓட்டு சக்தி இருக்கிறது எங்களிடத்திலையும் ஓட்டு சக்தி அது இருக்கூடிய இருபத்தி ஆறுல தெரியும் நீங்க வந்து நான் ஒரு குறிப்பிட்ட ஒரு மாத கால அவகாசம் கொடுக்கிறேன் அதுக்கு இடையில இந்த அரசு உடனடியாக செயல்பட்டு முதல்ல அலங்கார குழு ரத்து செஞ்சுட்டு அன்னைக்கான கடந்த நான்கு ஐந்து தினங்களுக்கு முன்பாக தமிழ்நாடு அரசு ஒரு வழிகாட்டு முதலீ முறையை வந்து வெளியிட்டு இருக்கிறார்கள் எல்லா கோயிலும் யாரெல்லாம் எப்படிப்பட்டவர்கள் அறந்தவர்களாக இருக்கணும் இருக்க கூடாது அவர்கள் திருட்டு விளக்கில் சம்பந்தப்பட்டவர்களாக இருக்கக்கூடாது அவர்கள் வந்து இருக்கணும் ஆன்மீகத்தோடு கலந்தவர்கள் பத்து பேர் என்று சொன்னால் எல்லா சமுதாயத்திலும் கலந்தர் எல்லாரும் என்ன சொன்னால் இந்துக்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய நாட்டில் எல்லா சமுதாயத்துக்கும் வாய்ப்பு கொடுக்கணும் வேளாளர்கள் மட்டும்தான் சொல்லு எல்லா சமுதாயத்துக்கும் வாய்ப்பு கொடுங்க அதனால தலைவராக கூடியவர்களும் ரொட்டேஷன்ல ஒரு ஆண்டுக்கு ஒரு கூறுவது தலைவராக வரட்டு தான் ஆனா இந்த அரசு இந்த இருக்கும் குடி இரண்டு நிலைப்பாட்டை எடுக்கிறார்கள் எங்க அவங்க கோபிச்சுக்கணும் ஏன் நான் கோவிக்க மாட்டோமா இதே மாரியம்மனே நாங்க தான் நாங்க கோபிச்சா என்ன ஆகிறோம் எப்படி மாறியம்மனே தேவேந்திர விளையாடுறதா வேற ஒண்ணு வித்தியாசம் ஒண்ணும் கிடையாது தேவேந்திர விளையாடாத பெண்மணிதான் அந்த மாரியம்மனா வந்திருக்குது ஆனால் எங்க கோபம் உங்களுடைய ஆட்சி மட்டுமல்ல உங்களையும் எரித்து விடும் எச்சரிக்கையா இருங்க செப்டம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி அக்டோபருக்குள்ள நீங்க எல்லையை வந்து மீண்டும் அந்த கடைத்த தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு விருதுகர் மாவட்ட ஆட்சியர் பிறப்பித்த அந்த உத்தரவை ரத்து செய்து மீண்டும் வந்து இருக்கின் குடி இருக்கின் குடி மாரியம்மன் கோவிலுக்கு சொந்தம் என்பது அறிவிக்கணும் தான் வைக்கக்கூடிய இது எந்த நீதிமன்றம் உச்ச நீதிமன்றமே போனாலும் இதுதான் நடக்கும் அதனால வந்து அதனால அநியாயம் செய்யக்கூடியவர்கள் தவறு செய்வர்கள் ஒரு சர்வேயர் மூலமாக அன்னைக்கு ஆட்சியில் ஆறுந்தாங்க தெரியும் அன்னைக்கு எல்லா பல தவறுகளை செய்திருக்கிறார்கள் தொண்ணூற்றி ஒன்பது தொண்ணூத்தி ஆறு வரையிலும் தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டினுடைய கருவுரிமை சூறையாடப்பட்டது புதிய முறை எத்தனையோ கோடிக்கணக்கார சுட்டு வாங்கி குவித்தார்கள் அதுல வந்து நடந்த அந்த ஆட்சியே வந்து ஐந்தாண்டு காலம் சாதி ரீதியாகத்தான் எல்லா விதமான தவறுகளும் நடந்தது அதுல ஒரு தவறு அதுல வந்து ஆயிரத்தில் ஒன்று வந்து நடந்தது நம்முடைய இருக்கக்கூடிய கோவிலுடைய எல்லையை மாற்றி அமைத்தது இதை ஒன்றை நீங்கள் அனுபவித்தால் யார் வேண்டும் என்றாலும் ஒரு அதிகாரியா வரக்கூடியவர் எதை வேண்டும் என்றாலும் மாற்றலாம் என்று சொன்னால் அப்ப யார் எப்படி இருக்க முடியும் அதனால இது போன்ற தவறு நடக்கிறது நடந்திருக்கிறது அந்த தவறை வந்து சரி செய்யுங்கள் என்று சொல்லுகிறோம் தவிர சரி செய்யணும்ாரியமனும் விடமாட்டான்பந்த மக்களும் மாட்டா புதிய மக்களும் விட மாட்டாங்க எனவே வந்து இந்த போராட்டங்கிறது நீதி கேட்டு போராட்டம் நியாயம் கேட்டு போராட்டம் நம்ம வந்து கலெக்டரை வந்து இங்க வர வைக்க வேண்டாம் கலெக்டர் உங்க ஊருக்கே வருவாரு அதனால வந்து நீங்க அதுக்கு வர பார்த்துக்கலாம் நம்முடைய தாய் இருக்க தாய்மார்கள் அதே போல வந்து தமிழ்நாடு தென்தமிழகத்தினுடைய அனைத்து கிராமங்களில் இருந்தும் நீங்கள் வந்து இந்த இருக்கன்குடி மாரியம்மன் வந்து உங்களை நீங்கள் நேசிக்கிறீர்கள் அந்த இருக்கன்முடி மாரியம்மன் உங்களை பாதுகாத்துக் கொண்டிருப்பதாக நீங்கள் தான் வந்து உங்களை அவர்கள் கட்டி காட்டுவிடுகிறார் என்ற நம்பிக்கையோடு இருக்கிறீர்கள் நிச்சயமாக மாரியம்மன் ஒருபோதும் கைவிட மாட்டார் நான் நம்புகிறேன் அதனால இருக்கன்முடி மாரியம்மன் கோவிலுடைய எல்லை மாரியம்மனுக்கே வரும் அதுவரையிலும் புதிய தமிழக கட்சி போராடும் நீங்கள் அனைவரும் ஒன்றாக நினைவு எல்லா கிராமங்களுக்கும் சென்று இந்த போராட்டத்தில் கலந்து கொண்ட விஷயங்களை எடுத்து சொல்லுங்க அதே போல அடுத்த கட்ட போராட்டம் தேவைப்படுகின்ற பொழுது அது இனிமேல் இங்கே கூடக்கூடிய போராட்டம் இல்லை அது தமிழ்நாடு அங்கங்கே தமிழ்நாடு ஸ்தம்பிக்கக்கூடிய போராட்டமாக தான் இருக்கும் எனவே அதற்கும் ஆயத்தமாக நீங்கள் கேட்டுக்கொண்டு நீதிமன்றம் போட்ட உத்தரவுகளையும் அளிக்கிறது அரசு ஒரு நல்ல நடவடிக்கை எடுக்க வர வரதில்லை இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டில் ஒரு நல்ல ஆட்சிக்கு அழகல்ல எனவே இன்று இருக்கக்கூடிய அரசு இருக்கக்கூடிய மாரியம்மனுக்கும் இருக்கக்கூடிய மக்களுக்கும் எடுத்திருக்கக்கூடிய அநீதிகளை உடனடியாக தடுத்து நிறுத்தக்கூடிய வகையில் முதல்ல இந்த எல்லை பிரச்சனையை நீங்கள் வந்து தீர்வு காணணும் அதே போல அரங்காறு வந்து அனைத்து சமுதாயத்தை சாதனங்களும் இருக்கக்கூடிய வகையில நீங்கள் வந்து உடனடியாக மாற்றி அமைக்கணும் அதே போல தொண்டு தொட்டு தேவேந்திரோல வேளாளர்களுக்கு அங்க இருக்கக்கூடிய மய மதிப்பு மரியாதை எல்லா விதமான மரியாதையும் அவர்களுக்கு செலுத்தணும் அதே போல எந்த காரணத்தை கொண்டும் அங்க வந்து சிறு சிறு கடைகள் வந்து சிறு தொழில் என்னமோ நானும் கிராமம் போறேன் ஒரு பெட்டி கடையும் கூட இந்த சமுதாயத்தால் வைக்க முடியறதில்லை அந்த இருக்கன் மாரியம்மன் தான் இந்த அவங்களுக்கு வந்து ஒரு வழிகாட்டி இருக்கிறது ஒரு ஐநூறு ஆயிரம் குடும்பங்கள் வந்து அவங்களை வந்து பிறப்பிட அவர்களுடைய வாழ்க்கையிலும் நீங்கள் வந்து எதுவும் தவறாதீங்க அதனால அவர்களுக்கும் எந்த விதமான நீங்கள் வந்து கோர்ட் உத்தரவு காட்டுறது திடீர்னு நோட்டீஸ் காட்டுறது திடீர்னு அப்புறப்படுத்துறது உடனடியாக அவங்ககிட்ட கணக்கில் பணம் வாங்குறது இதெல்லாம் நிறுத்தணும் அதனால மீண்டும் ஒரு போராட்டத்துக்கு இந்த அரசு தள்ளக்கூடாது அருணை தள்ளக்கூடாது நாங்கள் கேட்பது ஏற்கனவே இருக்கன்குடி மாரியம்மன் கோவிலுடைய எல்லை அந்த தான் இருந்தது அதை மீண்டும் வந்து மாற்றி அமைத்து இந்த மக்கள் நிம்மதியாக அதே போல இருக்கன்குடி மாரியம்மன் கோயிலுக்கு வரக்கூடிய பல்லாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பக்தர்கள் அந்த கோயிலுக்கு நிம்மதியாக வந்துட்டு மா மாற மாற உங்களுடைய அறிவிப்பு இந்த அரசனுடைய அறிவிப்பு இருக்கும் என்று நம்புகிறேன் இல்லை என்று சொன்னால் ஒரு போராட்டம் இன்னும் நூறு போராட்டம் நடத்தலுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்பதை கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்